ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வீடியோ வந்திருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம அர்ச்சனா அவர்கள் தரமான ஒரு சம்பவத்தை கொடுத்துருக்காங்க. அதாவது இன்னா செய்தாரை ஒருத்தல் அவஞான ஞன்னையும் செய்து விடல், அந்த மாதிரி ஒரு வேற லெவலான ஒரு விஷயம். என்னென்னா இந்த நாமினேஷன் ப்ராசஸாக இருந்தாலும் சரி, இந்த டிக்கெட்டு ஃபினாலே வந்து கலந்துக்கக்கூடாத நபர் யார் அப்படின்னு கேட்கும்போது மாயாவும் Poornima வும் சேர்ந்து சொன்னது யாருன்னா அர்ச்சனாவை. ஸோ இவ்வளவு வன்மத்தோடு இருக்கிற அர்ச்சனாவுக்கு அர்ச்சனா வந்துட்டு ஒரு பயங்கரமான ஒரு விஷயத்தை செஞ்சுருக்காங்க. சமமாசா இருக்குது. இந்த டாஸ்க் முடிஞ்சாச்சு, அதாவது டான்ஸ் மாரத்தான் முடிஞ்சாச்சு. இதில் வந்துட்டு அதிகப்படியாக யார் யார் மார்க் வாங்கியிருக்காங்கன்னு போர்டு எழுதியாச்சு. அதில் Nixon தான் ஒன்பதாயிரத்தி முந்நூறு ஓவா வாங்கியிருக்காப்புல. அப்புறம் Raveena வந்து ஏழாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது, அப்புறம் மணி ஏழாயிரத்தி ஐநூற்றி அறுபது, ஐநூற்றி ஐம்பது அப்படின்னு போயிட்டு இருக்கு. அப்போ பிக் பாஸ் அவர்கள் வந்து அனௌன்ஸ் பண்ணுறார், தங்களது கதாபாத்திரங்களை சிறப்பாக செஞ்ச அந்த ரெண்டு நபரை தேர்வு செஞ்சு தேர்வு செஞ்சு சொல்லுங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறமா மணி வந்து தினேஷ் அர்ச்சனாவை சொல்கிறாப்புல, Vichithra வந்து தினேஷ் அர்ச்சனாவை சொல்கிறாங்க, விச்சு விஷ்ணு வந்து தினேஷ் அர்ச்சனா, Raveena வும் அதே மாதிரி தான் சொல்கிறாங்க பொழுது பெரும்பாலும் அவங்க ரெண்டு பேர் தான் சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா தினேஷ்க்கு ஆப்டாக கம் ரஜினி சார் மாதிரியே வந்து செம மாசா பண்ணியிருந்தார். அவரோட உருவம் தோற்றம் அப்படியே ஆப்டாக இருந்துச்சு. அதே மாதிரி அர்ச்சனா வேற லெவலில் தெருக்கி விட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேரோட வருத்தம் என்ன ஆயிடுச்சுன்னா, லைவ்ல நாங்கள் பார்த்து ரசித்த விஷயங்களை ஏங்க நீங்கள் எபிசோடில் காமிக்கவே இல்லை அப்படின்ற அளவுக்கு வந்து ஏங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு மாசாக பண்ணியிருந்தாங்க. உடை, பாவனை, பேச்சு எல்லாத்துலேயும் மாஸ் பண்ணிட்டாங்க. இதில் வந்துட்டு கேவலமாக பண்ணது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மாயா. ரொம்ப வெத்து வேட்டுங்க. எவ்வளோ பெரிய ஒரு சூப்பரான ஒரு கேரக்டர் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி இதே கேரக்டர் எவ்வளோ பேர் மாசாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப மட்டமாக நேற்று பண்ணியிருந்தாங்க. அதை பார்க்கறதுக்கு கன்றாவே இருந்துச்சு. அதனால தான் நேற்று எபிசோடில் காட்டலையே என்னமோ. அதுக்கப்புறம் வந்துட்டு எல்லாருமே சேர்ந்து அர்ச்சனா தினேஷ் நாமினேட் பண்ணதுனால இங்கே ரெண்டு பேரும் வந்து நிற்கிறாங்க. ஸோ இவங்களுக்கு ரெண்டு பாயிண்ட் கிடைக்க போகுது. பட் அதில் தகுதி இல்லை அப்படின்னு இவங்களை வந்து ஆல்ரெடி டிக்கெட் ஃபைனல்லேருந்து தூக்கிட்டாங்க இல்லையா? அப்போ பிக் பாஸ் வந்து நீங்கள் உங்களுக்கு விருப்பமான ஒரு நபர் கொடுக்கலாம் அப்படி சொன்ன உடனே Poornima மாயாவும் எப்படியும் அவங்களுக்கு ஃபேவரிசம் பண்ணுறவங்களுக்கு தான் கொடுப்பாங்க, மாயா மணி Raveena அப்படின்னு நினச்சாங்க. பட் கிடையாது, Poornima கொடுத்துட்டாங்க. செம்ம மாதம் ஆயிடுச்சு. Poornima வுக்கு செம ஷாக்கு, என்ன நடக்குது அப்படின்ற மாதிரி ஷாக் ஆகுறாங்க. போய் கட்டி பிடிக்கிறாங்க. முதல்ல இருந்தே அர்ச்சனா வந்து Poornima மேலே ஒரு சாஃப்ட் காரன் சொல்லிகிட்டே தான் இருக்காங்க, மாயா கூட சேராதீங்க, நீங்கள் உங்களோட கேமை பாருங்கள், செம்ம மாதம் இருப்பீங்க, ஏன்னா அவ்வளோ பிரில்லியன்ட்டுன்னு அப்படி சொல்லிகிட்டே வராங்க. இங்கே வந்துட்டு அந்த மாதிரி செஞ்ச உடனே மாயா மூஞ்சி செத்து போச்சு. என்ன இது நடக்குது அப்படின்ற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிக்கிட்டாங்க. மாயா அப்படியே வந்து சிரிச்சுக்கிட்டே, ஏங்க இவங்களோட ஃபேவரஸ் என்னோட கேமை பாதிக்குதுங்களாம், அதுக்கு ஒழுங்காக டான்ஸ் பண்ணியிருக்கணும், கரெக்டாக அந்த கதாபாத்திரத்தோட ஒன்று இருந்திருக்கணும். நேற்று அவ்வளோ மட்டமாக அந்த கேரக்டரை எவ்வளோ கேவலப்படுத்தணுமோ அந்த அளவுக்கு பண்ணியாச்சு. ஆனால் இங்கே அர்ச்சனா பண்ண சம்பவம் பயங்கர மாசாக இருக்குது. இது கேம் ஸ்ட்ராட்டஜியோ இல்லை அவங்களுக்கு ஐஸ் வைக்கணும்னு நினைக்கிறாங்களோ ஏதோ ஒன்று, ஆனால் அர்ச்சனா பண்ணது செம மாஸ் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லி ஆகலாம். ஸோ நீங்கள் யாரெல்லாம் இதை எதிர்பார்த்தீங்களா முதல் சொல்லுங்கள். நான் எதிர்பார்க்கவே இல்லை, பட் செம மாசாக இருக்குது. உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.